ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. ஒரு நார்மலான வீக் டேஸில் எடுத்த vlog தான் இது. எனக்கு எப்பொழுதுமே வந்து வீக் டேஸ் ஒரு 6 மணி போலாம் ஸ்டார்ட் ஆயிரும். தம்பிக்கு 7:30 வந்து ஸ்கூல் இருக்குது. நம்ம 6 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்களுக்கு வந்து லன்ச் வந்து சமைச்சு பேக் பண்ணி கொடுக்குறது எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க ஸ்கூல்லேயே நம்ம ஆர்டர் பண்ணிடுவோம். அவங்களுக்கு வந்து அங்கே உள்ள சாப்பாடு செட் ஆயிருச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதனால வந்து நம்ம வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்து விடுறது கிடையாது. ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து விடுவேன். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் கொடுத்து விடணுமா. ஸோ அதுவே வந்துட்டு என்ன கொடுத்து விடுறேன்னு ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ்லாம் எனக்கு அவ்வளோவா புரியலை. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பேக் பண்ணுறது எல்லாமே. ஸோ நான் என்ன பண்ணேன், 5 நாள் இருக்குதா, அதில் ஒரு நாள் வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது கொடுத்து விடுவேன், ஒரு நாள் குக்கீஸ் கொடுத்து விடுவேன். அவங்களுக்கு கார்ன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால 2 நாள் வந்து கார்ன் கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் ஒரு நாள் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் குக்கீஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து விடுவேன். இதெல்லாம் இல்லாமல் இன்னும் ஹேம் பிரெட், அதுக்கப்புறம் வந்துட்டு பாயில் பண்ண எக், இந்த மாதிரிலாம் கூட கொடுத்து விடலாம். நானுமே வந்துட்டு ஏதாவது வீடியோ வந்து கிட்ஸ் ஸ்நாக்ஸ் பேக் வந்து பேக் பண்ணுறது இதெல்லாம் வந்து இப்போ தான் பார்த்து வச்சுட்டு இருக்கிறேன். ஏதாவது ஹெல்த்தியாக வந்து ரெசிபிலாம் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணலாம். அதுவும் வீட்டிலே வந்து குக்கீஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி கூட நம்ம கொடுத்து விடலாம் அப்படிலாம் யோசித்து வீடியோலாம் பார்த்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் போக போக மேபி வந்துட்டு அதெல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவேன். அன்றைக்கி வந்து கார்ன் தான் ஸ்டீம் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் காலையில் வந்து 6 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னா 5:55க்கு ஒரு அலாம் வச்சுருப்பேன். ஏன்னா 6 மணிக்கு ஃபஸ்ட் அலாம்லேயே வந்துட்டு நம்மளால் எந்திரிக்க முடியாது. ஒரு 2-3 அலாம் வச்சு அது சவுண்டு கேட்டால் தான் எந்திரிக்கவே மைண்ட் வரும். அதனால வந்துட்டு நான் 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா 5:55க்கு வந்து ஒரு அலாம் வச்சுட்டு அதை அடிக்கவும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அந்த 5 நிமிஷம் தூங்குறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்பாடா நமக்கு ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி மைண்டில் செட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதனாலே எப்பொழுதும் இந்த டைமுக்கு எந்திரிக்கணும்னா அதுக்கு முன்னாடியே ஒரு 2 அலாம் வந்து செட் பண்ணி வச்சுருவேன். ஸோ எப்பொழுதும் பொழுதுமே நம்ம ஃபஸ்ட் அலாம்லேயே எந்திரிக்காமல் எப்படியோ 2 அலாம் வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு 6:10க்குலாம் எந்திரிச்சு கார்ன் வந்து ஸ்டீம் பண்ணிட்டேன். இந்த ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா எனக்கு பாயில் பண்ணி சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. நிறைய தண்ணி ஊற்றி அதில் பாயில் பண்ணோம் அப்படின்னா ஒரு டேஸ்ட்டுமே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து ஸ்டீம் பண்ணுவேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்டீம் பண்ணுவேன் இட்லி பாத்திரத்தில். இங்கே பாத்திரத்தெல்லாம் எங்கே தூக்கி வச்சுருக்கேனே கண்டுபிடிக்க முடியலை. இட்லி பாத்திரத்தை வேறு அவசரத்துக்கு எடுக்க முடியலை. சும்மா ஒரு ஜக்கில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது மேலே வந்து அந்த கார்ன் வந்து நிற்க வச்சு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அந்த ஆவிலே அழகாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டர் வந்து சம்டைம் கொடுத்து விடுவேன். அன்றைக்கி வந்து பட்டர் வேணான்னு சொன்னதுனால வெறும் கார்ன் மட்டும்தான் கொடுத்து விட்டுருந்தேன். இந்த வீக் ஃபுல்லுமே வந்துட்டு ஹஸ்பண்ட் தான் தம்பியை ஸ்கூலில் விட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போகிறதும் சேம் பஸ் தானே. ஸோ நானே கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லிட்டு தம்பி அவங்களே ஸ்கூலில் விட்டுட்டாங்க. தம்பிக்கு வந்து ஃபஸ்ட் 2 வீக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோவா செட் ஆகலை. சீக்கிரமே எந்திரிக்கிறது, அப்புறம் சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு அவங்களால சுத்தமாக முடியலை. ஏதாவது பால் ஏதாவது ஒன்று குடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வேணாம் வேணான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 9 to 10 வந்து ரீசஸ் இருக்கும். ஸோ அந்த டைம்லேயே அவங்களுக்கு சாப்பாடு வந்துடும். ஃபுல் மீல் தான். ரைஸ், அதுக்கப்புறம் ஏதாவது மீட் இருக்கும், அப்புறம் வெஜிடபிள் இந்த மாதிரி இருக்கும். பட் காலையில் பாலாவது குடிக்க சொல்லுவோம். அந்த 2 வீக்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் போக போக ஓகே பால் குடிக்கிறது, அப்புறம் மைலோ இல்லாட்டி குக்கீஸ் அண்ட் மைலோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி மட்டும் கொஞ்சமாக வந்து லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஒரு 7 o'clock போல் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து தம்பியை ஸ்கூலில் விடுறதுனால எனக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட டைம் இருக்கும் நான் பாப்பா வந்து எழுப்புறதுக்கு. பாப்பாவுக்கு 9 o'clock அப்படிங்கிறதுனால ஒரு 8 மணிக்கு போல் தான் அவங்கள எழுப்பி அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து, ஸ்கூலுமே பக்கம் தானே, ஸோ நடக்கிற டிஸ்டன்ஸ் தான், அதனால வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுப்பி விடுவேன். நான் தம்பியை ஸ்கூலில் விட்டேன் அப்படின்னா நான் கொண்டு போய் விட்டுட்டு ரிட்டன் வர்றதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் விடுறதுனால எனக்கு அந்த 45 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிதா, சரி நம்ம கொஞ்சம் நேரம் ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காருவேன். பட் அப்படியே கண் அசத்தி தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன். ஆக்சுவலி அந்த டைமில் நம்ம தூங்காமல் இருக்கிறது தான் பெட்டர். அந்த 45 மினிட்ஸை தூங்கிட்டு திருப்பி வந்து அலாம் அடித்து எழுந்திரிக்கும் பொழுது சுத்தமாக முடியாது. அந்த டே வந்து நினைப்பேன், அடுத்த நாள் வந்து அந்த மாதிரி தூங்கவே கூடாதுன்னு நினைப்பேன். பட் அடுத்த நாளும் அதே தப்பை தான் பண்ணுவேன். ஸோ இந்த வீக் ஃபுல்லாக எப்படி போணுச்சு அப்படின்னா, 6 மணிக்கு எழுந்திரிப்பேன். 7 மணிக்குள்ளே அவங்கள தம்பி கிளப்பி ஸ்கூலுக்கு போனதும் 7 to 7:45 வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுருவேன். தூங்கிட்டு மறுபடியும் எழுந்திரிச்சு ஒரு 7:50க்கு எழுந்திரிச்சு பாப்பாவை எழுப்பி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அவங்கள ஸ்கூலுக்கு சென்ட் பண்ணுவேன். இப்படி தான் போயிட்டு இருந்தது. அன்றைக்கி பாப்பாவுக்கு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ரெடி பண்ணி சாப்பிட வச்சுட்டு அப்புறம் வந்து 8:45 போல் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. 9 o'clock ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்த கையோடு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு புக்கி பஞ்சாங் பிளாசா போயிட்டேன். இந்த வீக் வந்து ஊருக்கு போகிறோம் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அங்கே போகிறதுக்கே எனக்கு 11 o'clock ஆயிருச்சு. 1:30க்கு வந்து தம்பியை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போகணும். ஸோ கடகடன்னு எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு இனிமேல் போயிட்டு வீட்டில் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லி அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்த கையோட எல்லா திங்ஸையும் வச்சுட்டு அப்படியே வந்து பஸ் எடுத்து தம்பியை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டேன். அன்றைக்கி டே வந்து கொஞ்சம் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் கொஞ்சம் ரஷ்ஷாக ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருந்தது. பால் காய்ச்சிக்கு எனக்கு அம்மா, பெரியம்மா, அண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்த சாரீஸ் இருந்தது. அது கூடவே என்கிட்டே ஒரு 2-3 சாரீ ப்ளவுஸ்லாம் தைக்காமல் இருந்தது. சரி, ஆரி ஒர்க் இல்லாமல் சிம்பிளாக தைக்கிற ப்ளவுஸ் எல்லாம் இப்போ போகும்பொழுது கொண்டு போகணும் அப்படின்னா அங்கே ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நான் இங்கே சிங்கப்பூரில் தான் வாங்கினேன். எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க மலேசியா. ஸோ அவங்க வந்து தீபாவளி டைமில் தான் ஃபஸ்ட் டைமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அப்படின்னா வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி, ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நம்மளால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவங்க அனுப்புனதுலேயே இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா $40 வந்தது சிங்கப்பூர் காசுக்கு.
எனக்கு தெரியும் இதை நான் வந்து இந்தியாவில் போகும்போது வாங்கினேன் அப்படின்னா அதை விட கம்மியாக தான் இருக்கும். பட் அவங்கக்கிட்ட வந்து நான் ஃபஸ்ட் டைமாக செய்யும் பொழுது ரேட்லாம் பேசி இந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த சேரீ வாங்கினேன். பட் எனக்கு இந்த கலர் வந்து அவ்வளோ பிடிச்சிருந்தது. இந்த க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா அண்ணன் வாங்கிட்டு வந்த சேரீ, அண்ணன் அண்ணி வாங்கி கொடுத்த சேரீ பால் காய்ச்சிக்காக. சென்னையிலேருந்து அண்ணெல்லாம் பால் காய்ச்சி டைமுக்கு வந்திருந்தாங்கள்ல, ஸோ அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னோட பெரியப்பா பையன். இது வந்து ஒரு ஸ்டோன் ஒர்க் சேரீ தான். பட் வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ் ஆனது. கட்டணும் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து இருக்குது. ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே தான் வந்து அழகாக அந்த நெக் டிசைன்லாம் வச்சு தைக்கணும். இந்த பிங்க் கலர் சேரீ பார்த்திங்கன்னா என்னோடய பெரியம்மா பெரியப்பா வாங்கி கொடுத்தது. இது வந்து புதுக்கோட்டையில் எடுத்தது தான். ஆனந்தத்துலையா இல்லை எங்கே எடுத்ததுன்னு சரியாக தெரியல. பட் புதுக்கோட்டையில் எடுத்த சேரீ தான். எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து அவங்க ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நான் ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னேன். பட் இல்லை, இது வந்து நம்மளோட முறை, நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ நான் சொல்லிட்டேன், ரொம்ப சிம்பிளான சேரீ எனக்கு எடுங்க, ரொம்ப வெயிட்டாலாம் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கக்கூடாது, சிம்பிளாக நீட்டாக இருக்கணும், ரொம்ப டிசைன்லாம் வேணாம் அப்படி தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த பிங்க் கலர் சேரீ நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். அம்மா வந்து மொதவே ஆடி தள்ளுபடிக்கு எங்கோ போகும்பொழுது எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு. அதுக்குமே ப்ளவுஸ் இன்னும் தைக்கலை, ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இந்த yellow and green colour saree அம்மா மனோ எல்லாம் வாங்கிட்டு வந்தது. அவங்களே வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க என்ன கலர் வேணும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன் எனக்கு வந்து வெயிட்டே இருக்கக்கூடாது, அதே மாதிரி பட்டு சாரியே வேணாம், கட்டும் பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். க்ரீன் கலர் வந்து என்கிட்ட இல்லை, மேபி நீங்கள் க்ரீன் கலரில் இருந்துச்சுன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இந்த க்ரீன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரீ வந்து வாங்கியிருந்தாங்க. ஆக்சுவலி பால் காய்ச்சிக்கு வந்து நம்ம பிறந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சேரீ தான் கட்டணுமா. எனக்கு வந்து ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணலையா. அப்போது ஐயர் வந்து கேட்டாங்க, நீங்கள் கட்டியிருக்க துணி எல்லாமே வந்துட்டு நீங்கள் பிறந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தானே அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட், நான், பாப்பா, தம்பி எல்லாருமே வந்துட்டு அந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. நான் மட்டும்தான் வந்து அந்த ட்ரெஸ் வந்து போடல. அப்போ நான் சொன்னேன், இல்லை இந்த சேரீ வந்து நான் ஆல்ரெடி கட்டியிருக்கேன், ஸோ அதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணல அப்படின்னு. எனக்குமே தெரியல அன்றைக்கி அந்த சேரீ தான் கட்டணும், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர தான் கட்டணும் அப்படின்னு. அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா அம்மா இங்கே கொண்டு வந்தப்பவே தேக்கால போயிட்டு தைச்சிருப்பேன். அப்போது அங்கே கேட்டாங்க அம்மா, பட் அளவுலாம் இல்லாமல் தான் அங்கே தைச்சி வாங்கிட்டு வர முடியாமல் இருந்துச்சு. நான் தான் சொல்லியிருந்தேன், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அந்த சாரீக்கு நானே வந்து ஆரி ஒர்க் பண்ணி நானே ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் வேறு அவங்க அப்படியே கொண்டுட்டு வந்துட்டாங்க.
புதுசாக ட்ரெஸ் வாங்குகிறோம், சேரீ வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த சேரீயெல்லாம் கொண்டு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிஸி ஆகிருச்சு. அப்போது வந்து எதையுமே வந்து ஓப்பன் பண்ணி நல்லா பார்க்கவே இல்லை. சேரீ எல்லாமே வந்து ஓகே கலர் எப்படி இருக்குது அப்படி தான் பார்த்துருந்தேன். சொல்ல போகணுன்னா இன்றைக்கி தான் நல்லா எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அம்மாவும் பெரியம்மாவும் வாங்கிட்டு வந்த சாரீக்கு வந்து நானே ஆரி ஒர்க் பண்ணி முடிஞ்சால் நானே வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆனால் அது எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ வருஷம் எடுக்கும்னே தெரியாது. பட் எனக்கு ஒரு ஆசை, அதுக்கு நம்மளே வந்து பண்ணலாம் அப்படின்னு, சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு. மற்ற ரெண்டு சாரியோட ப்ளவுஸ் கட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த க்ரீன் கலர் சாரீக்கு ப்ளவுஸ் துணி எவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணணும்னு தெரில, எல்லாம் ஒரே சேமாக இருந்ததா. ஸோ அதனால் வந்து நம்ம பாட்டுக்கு தப்பாக கட் பண்ணிட்டோம்னா துணி பத்தாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரியோடய எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த வீடியோவை யாராவது புதுக்கோட்டை பக்கம் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா எங்கேயாச்சும் நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க, கொஞ்சம் சீக்கிரமே கிடைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா அந்த ஷாப்போட நேமு அதுக்கப்புறம் அந்த அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாப்பாவோட ஸ்கூல் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 7 to evening 7 PM வரைக்கும். ஆனால் நம்ம வந்து 9 o'clock send பண்ணிவிட்டு 5 o'clock வந்து ஃபெஷ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சம் ஸ்கூல் பக்கமாக இருக்கிறதுனால நான் ஒரு 5:10 போல் வீட்டிலேருந்து கிளம்புவேன். 5:15க்கெல்லாம் வந்து பாப்பாவை கூப்பிட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் ப்ளே கிரவுண்ட்லாம் போயிட்டு விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 o'clock கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் வந்ததும் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் குளிப்பாட்டி 6:30க்கு டின்னர் வந்து கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட வச்சதுக்கப்புறம் எங்களுக்குமே வந்து டின்னர் ஏதாவது ரெடி பண்ணி நாங்களுமே வந்து சாப்பிடுவோம். நானும் சரி ஹஸ்பண்டும் சரி டின்னருக்கு ரைஸ் எடுத்துக்கிறது இல்லை. பட் லஞ்சுக்கு நல்லாவே நான் சாப்பிடுவேன். லஞ்சுக்கு சமைக்கும் பொழுதே அத்தை, தம்பி, பாப்பா இவங்களுக்கும் வந்து டின்னருக்கு சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாதம் வடித்து வச்சுப்போம். குழந்தைங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா சூப்பு இல்லை மிக்ஸ்டு வெஜிடபிள் இந்த மாதிரி ரெடி பண்ணி அந்த சாதத்தோடய ஊட்டி விட்டுருவேன். எங்களுக்கு அன்றைக்கி வந்து ஏர் ஃப்ரையில் ஒரு ரெசிபி வந்து செஞ்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு இதை அடிக்கடி செஞ்சுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிக்கன் பிரெஸ்ட், ஆனியன், கேப்சிகம் இதை வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி அதில் உப்பு, அதுக்கப்புறம் garlic powder, Korean chilli powder, எலுமிச்சம்பழம் ஜூஸ், ஆலிவ் ஆயில் இது மட்டும் போட்டு அதை மேரினேட் பண்ணி 5 மினிட்ஸ் வச்சுட்டேன். இந்த கொரியன் சில்லி பவுடர் வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு எங்கடா கலரே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். கொரியன் சில்லி பவுடர் கிடைக்கல அப்படின்னா நார்மல் ரெட் சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம். பட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து அந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இருக்காது. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சில்லி படி இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஏர் ஃப்ரையரில் 200 டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் அதை குக் பண்ணியிருந்தேன். இடையில ஒரு தடவை 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டேன். அந்த கீழே உள்ள சிக்கன் வந்து அவ்வளோவா இதை பண்ணாதுன்னு எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே டைம் தான், அதுக்கப்புறம் டைம்லாம் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வரணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வச்சுக்கலாம். பட் அப்படி வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா சிக்கன்லாம் ரொம்ப ஹார்ட் ஆயிரும், அதனால் ஜூஸியாக இருக்காது. 200 டிகிரி செல்சியஸ் 15 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணிங்க அப்படின்னா கேப்சிகம், ஆனியன், சிக்கன் எல்லாமே கரெக்டாக வந்து குக் ஆயிரும். அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். அந்த கேப்சிகம் ஃப்ளேவரோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் நம்ம வேணும்னா ப்ரொக்கலி இந்த மாதிரிலாம் வந்து ஆட் பண்ணி கூட செய்யலாம். ஏர் ஃப்ரையர் இல்லை அப்படின்னா இதே மாதிரி பேனில் கூட நம்ம ஸ்டர் ஃப்ரை மாதிரி செய்யலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாக டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.